ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கீங்க. உங்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு? பிரச்சார யுக்தியை எப்படி கையாளும்?
சார் எங்களுடைய வெற்றி வாய்ப்பு மிக பிரகாசமாக இருக்கிறது. அந்த பிரச்சார யுக்தியை பொறுத்த வரைக்கும் எங்கள் தலைவருடைய நலத்திட்டங்கள், மக்கள் நலத்திட்டங்கள் தான், தலைவர் தளபதியுடைய மக்கள் நலத்திட்டங்கள் தான் அது பிரச்சாரத்துக்கு உதவ போகிறது. அதே போல தேர்தலை எப்படி நடத்த வேண்டும், எப்படி பிரச்சாரம் செய்ய வேண்டியதெல்லாம் தலைவர் அவர்கள், எங்களுடைய தலைவர் தளபதி அவர்களும் எங்களுடைய சின்னவரன் உதயநிதி அவர்களும் எங்களுடைய மாவட்டத்தினுடைய அமைச்சர் முத்துசாமி இடத்திலே சொல்லியிருக்கிறார்கள். அவருடைய வழிகாட்டுதலிலே மிகச் சிறப்பான முறையிலே பிரச்சாரங்கள் இருக்கும், மிகச் சிறப்பான முறையிலே மக்களை சந்திப்போம்.
4 ஆண்டுகளில் பல்வேறு திட்டங்களை வந்து முதலமைச்சர் கொடுத்திருக்கிறார். அந்த திட்டங்களை எப்படி மக்களை முன்னெடுத்து சென்று வாக்கு சேகரிக்கும்?
சார், மக்களிடத்திலே தலைவர் தளபதியினுடைய மக்கள் நலத்திட்டங்களை நாங்கள் மக்களுக்கு எடுத்து செல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா எல்லாம் மக்களை சென்றடைந்திருக்கிறது, அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு காலையில் கூட எங்கள் தலைவர் அவர்கள் சட்டமன்றத்தில் பேசுகின்ற பொழுது சொன்னார், அந்த புதுமை பெண் திட்டத்திலே பலன் பெறுகின்ற அந்த மாணவிகள், அந்த பெண் குழந்தைகள் என்னை அப்பா என்று அழைக்கின்ற பொழுது என்று சொல்லும் பொழுது அவர் கண் கலங்கிட்டார். அதனால வந்து இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு அவரை, தமிழ்நாட்டினுடைய தாய்மார்கள் அவரை ஒரு சகோதரராக, அது வயதிலே குறைந்த பெண்கள் அவர் ஒரு தந்தையாக, அவருடைய வயதை ஒத்தவர்கள் தன்னுடைய சகோதரனாக, அதை அவரை வயதை விட்டு கீழே இருப்பவர்கள் அவருக்கு அவரை விட உயர்ந்த இடத்தில் இருப்பவர் தன்னுடைய மகனாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள் எங்களுடைய தலைவர் தளபதி அவர்களை. அதனால வந்து தமிழ்நாட்டு மக்களுடைய, அதாவது இங்கே இருக்கிற மக்கள் நலத்திட்டங்களை கிழக்கு தொகுதி மக்களுக்கு நாங்கள் எடுத்து சொல்ல வேண்டியதில்லை, அவர்கள் எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இது ஸ்டாலின் பஸ் என்று சொல்கிறார்கள், இது ஸ்டாலின் அவருடைய பணம் என்று சொல்கிறார்கள், புதுமை பெண் திட்டத்தில் சொல்ல எங்கள் அண்ணனுடைய பணம்னு சொல்றாங்க. அதனால வந்து அதெல்லாம் வந்து நம்ம போய் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்களிப்பதற்கு.
காங்கிரஸ் கட்சி போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொகுதி இப்போது உங்களுக்கு வந்திருக்கு. காங்கிரஸ் கட்சியினுடைய தொண்டர்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருக்கு?
சார், அதை தான் சொல்றேன், அது மாதிரியான எங்களுக்குள்ளே எந்த மனம் ஆச்சரியமோ எதுவுமே கிடையாது. எப்படி நாங்கள் காங்கிரஸ் பேர் இயக்கத்திற்கு நாங்கள் உழைத்து அந்த அந்த இடத்துல வேலை பார்த்தோமோ, தேர்தல் பணியாற்றினோமோ, அதே போன்று நிச்சயமாக காங்கிரசினுடைய தோழர்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த கூட்டணி கட்சியினுடைய அத்துணை தோழர்களும் எங்களுக்காக நிச்சயமாக பணியாற்றுவார்கள். அதில் மாற்று கருத்து யாருக்குமே இல்லை.
தந்தை பெரியாரினுடைய குடும்பம் தொடர்ந்து அந்த தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று வந்தாங்க. அந்த இடத்துல வரிசையில் உங்களுக்கு இடம் கிடைத்திருக்கு. அந்த பெருமை எப்படி இருக்கு?
சார், மிகப்பெரிய பெருமை சார். ஏன்னா இது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா பெரியார் தான் ஈரோட்டினுடைய ஒரு ஆதர்ச நாயகன். ஈரோட்டினுடைய ஆதர்ச நாயகன் யாருன்னா பெரியார். அந்த வழியிலே வந்த அந்த குடும்பத்திலே இருந்து வந்தவர்கள் அங்கே 2 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார்கள். அதே இடத்திலே எனக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது என்பது மிகப்பெரிய விஷயம். இது சாதாரண விஷயமா அல்ல, அதை மிக பெருமையாக பார்க்கின்றேன்.